சினிமா எடுத்துப்போம் ஒரு கதை நாயகன் அவர் மக்கள் எல்லாம் கூட்டி ஒரு மாநாடு போடுறாரு அந்த மாநாட்டில் வில்லன்கள் பூந்து அங்க இருக்கிற மக்களை ஒன்றுடுறாங்க அப்படின்னே வச்சுக்குவோம் வில்லன் இது ரியல் கதைக்கும் இந்த சினிமா கதைக்கும் சம்மந்தப்படுவா இது சினிமா இந்த சினிமாவில் அப்படி நடந்து போச்சு அப்ப அந்த ஹீரோ என்ன பண்ணுவாரு ஹீரோ வந்து டக்குன்னு போன அப்படின்னு வச்சுட்டு ஓடிடுவாரு நீ ஒரு நாள் அந்த படத்தை ஓட்டுவியா அற்று ப்ளா காப்பியா ஆக்க மாட்டியா அப்ப ஹீரோ என்ன பண்ணிருக்கணும் பறந்து வந்து சண்டை போட்டுருக்கணும் இல்லங்க அவருக்கு யாருக்கும் தெரியாமையே எல்லாரையும் சோழிய முடிச்சிட்டு போயிட்டாரு அப்ப நான் என்ன பண்ணணும் அப்ப அவர் தண்ணீர் உடனும் கத்தனு கதறணும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பின்னாடி போய் நில்லு நீ வந்து எங்களை எல்லாரும் கொடி அரக்கம்பத்துல இறக்கு கண்ணீர் போச்சு ஒட்டு மருத்துவமனையில பாதிக்கப்பட்டவனுக்கெல்லாம் போய் துணியா நில்லு நல்லடக்கம் பண்ணு கொடியை கட்டி அப்படியே நிக்கணும் எதையும் இல்லாம போன பண்ணிட்டு நீ எப்படி நினைக்கிற ஒரு வில்லன் வந்து ஹீரோ கதையை பேசிட்டு ஒரு ஹீரோ வந்து வில்லன் மாதிரி ஓடிட்டு இருக்கான் அப்ப கதையில யாரு ஹீரோ அப்படின்னு பார்க்க கூடாது நெசத்துல யாரு ஹீரோன்னு பார்க்கணும் உண்மையில யாரு ஹீரோ இந்த பஞ்சு டைலாக் இருப்பாரு நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்னது மாதிரி அப்படி எல்லாம் இப்ப யாராச்சும் பேசுறத பாத்துக்கானி நான் ஏன் பேச்ச நானே கேட்க மாட்டேன் அந்த பஞ்சு டைக்கெல்லாம் பேசின காலம் ஒரு தலைமுறை முடிஞ்சு போச்சு